இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ஆழ்கடல் மாதிரி. மனதில் நிறைய கஷ்டம், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியில் வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. வெளியில் பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லவங்கடா, ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய கஷ்டங்கள் இவங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கும். ரொம்ப அமைதியான பேர் வழி அப்படின்னு அந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. வாய் சண்டை போட்டால் கூட ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைகள், நம்ம இவங்க ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்பாங்க, நம்ம இந்த படிப்பு படித்தா நம்ம நல்லா முன்னுக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களால அதை வந்து நிறைவேற்றிருக்க முடியாது. ஆனால் தன்னுடைய பிள்ளைங்க அந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நல்ல நினைவாற்றல் உள்ளவங்க, கணக்கு போடுறதுல புலி அப்படின்னு கூட இந்த க கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். கல்லூரியில் சேரும்போது இவங்க விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவு தான் தன்னுடைய குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கனவு காங்கக்கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அப்படியே திணிக்கவும் செய்வாங்க. நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திணிக்கவும் இந்த கும்பராசி அன்பர்கள் செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க, சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க. இயற்கையாகவே டக்குன்னு ஒருத்தர்கிட்ட பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். புதிது புதிதாக நிறைய விஷயங்களை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு நபர் அப்படின்னாலும் இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். சின்ன வயசுல ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புதனோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் ரொம்ப திறமசாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாத நா முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதோட கூட உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். அதோட கூட புரட்டாசி மாதத்துல முன்னோர்கள் வழிபாடும் தவறாம செய்யணும். முன்னோர்கள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மற்ற தலை அமாவாசைகள்லாம் பார்த்திங்கன்னா மூணு தலைமுறைகளுக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த புரட்டாசி அமாவாசையில் நம்மளுடைய உடன் பிறந்த பங்காளிகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நண்பர்கள், ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். மற்ற அமாவாசைகள்லாம் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த புரட்டாசி மாதத்தில் தான் பதினான்கு நாட்களும் வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஏற்ற நாட்கள். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த ஆவணி அம்மா பௌர்ணமி முடிஞ்ச உடனே அந்த பதினாலு நாளும் தர்ப்பணம் கொடுக்க தொடங்கிடுவாங்க. நல்ல ஒரு பற்றி அறிந்தவங்க, ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பதினாலு நாளுமே முன்னோர்களை போற்றி அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆசையும் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி பதினாலு நாளும் செய்ய முடியாதவங்க கூட அந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். நீங்களே கூட பொதுவாக போய் ஜோ ஜோசியத்துக்கு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே முதல்ல பார்த்த உடனே சொல்லுவாங்க, நான் ஒரு தொழில் தொடங்கினேன், ஆனால் அதில் வந்து வருமானமே இல்லை, ஆனால் தடையாகவே இருக்குது, நான் ஒரு நல்ல காரியம் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கள் வீட்டில் நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்ககிட்டலாம் போய் ஜோசிக்காரர் உடனே சொல்லுவார், உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குப்பா, அதனால தான் இதெல்லாம் தடையாகவே இருக்குது, பித்ரு தோஷத்துக்கு பரிகாரம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் முறையாக அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் படிப்படியாக விலகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செய்யுங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதோட கூட வீட்டில் ஏதாவது சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குன்னா முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த பெருமாள் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில் வலம் வரக்கூடிய சனி பகவான் மற்றும் அவரோட கூட ராகுவினால உங்களுடைய ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு தோஷம். தனாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வார். இந்த சுப பார்வையாக மாற்றக்கூடிய வல்லமை குரு பகவான் இருக்கு. அதனால இந்த சனியோட தாக்கம் ராகுவோட தாக்கம் கொஞ்சம் குறையும். அஷ்டம ராசியில நிலை கொண்டு இருக்கிறதுனால சூரிய பகவான் சர்மம் சம்பந்தமான பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உடல் வருந்துற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதன் இணைந்திருப்பதனால எளிய சிகிச்சை மூலிமா அதை சரி செய்ய முடியும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போதிய அளவு எச்சரிக்கையோடு இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் எடுத்துக்கோங்க. குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப உற்சாகமான மனநிலையில் இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோக சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். சுக்கிரன் சுப பலன் பெற்று இருக்கிறதுனால திருமணம் போன்ற மு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வெளிநாட்டில் இருந்து கூட ஒரு சிலருக்கு பணி ஆர்டர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பல என்ன கடன்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கும்பராசி அன்பர்கள் இனி வாழ இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதி புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால திருமணமான பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கருத்தரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தசாபுத்தி சாதகமாக இருந்தது அப்படின்னா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் இந்த கும்பராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புகழ், பெயர் இதெல்லாம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஏதாவது ஒரு புராதன திருத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ரொம்ப பழமையான கோவிலுக்கு செல்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் கங்கா போன்ற புண்ணிய நதிக்கரையில் போய் நமஸ்காரம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புராதன ஜோதிட நூல்களில் கூட அறிவுறுத்தி கூறியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் போய் கங்கா போன்ற புண்ணிய தலங்களில் குளித்து வந்தீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய சாபம் கொஞ்சம் குறையும். உழைப்பு அதோட கூட பொறுமையும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். கவனமாக இருந்தீங்கன்னா மேலதிகாரியோட ஆதரவு, அவருடைய பாராட்டு இதெல்லாம் கிடைக்கும். பணியில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. தற்காலிக வேலைக்காக போனவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் போன்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல ஒரு அழைப்பு வரும். முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே சண்டை போட்டுட்டு பிரிந்திருந்தவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வர்த்தகத்துறையை சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் வக்கரகமாக இருக்கிறதுனால தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி வீடான கும்பராசிலேயே சஞ்சரிக்கிறதுனால மிதுன ராசியில நிலை கொண்டு இருக்கிறத குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு லாபமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் ஏற்படாது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுக்கிற முயற்சியில் உறுதியோடு இருந்தீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் புதன் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. குரு சஞ்சாரம் அக்டோபர் ஏழு வரை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க. செய்கிற வேலையில் கரெக்டாக உறுதியாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பாவது மேலே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.